மண்ணுகள் எல்லாம் பறிக்க தொடங்கிட்டோம். உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். ஏண்டா வந்து அந்த நடைபாதைகளுக்கு மண்ணுகள் போடுறவ அதில் பார்த்தீங்கன்னா புகைகளும் மண்ணில் அடிக்கணும் பாருங்க. மாநகர சபையால் நினைக்கிறேன். ஒன்று காலையும் ஒருத்தர் போகிற மாதிரி இருக்குது பாருங்க. இதில் ஒரு மணியும் ஒன்று தொங்கும் பாருங்க.
அடிப்பா
ஓ
நீ.
என்னண்டா நிறைய பேர் சொல்லியிருந்தவ இப்போ அந்த அந்த இடங்களில் வந்து மண்ணுகளை ஏற்றினவன் கலவா இதுலேயே வச்சு ஓலை வச்சு இதாண்டி இருக்கணும். என்ன இந்த கழிப்பு கழிக்கிற இல்லை இந்த தென்னங்குருத்து எல்லாம் வச்சு இப்போதான் எல்லாம் சாமான்கள் நிரப்பி கொண்டிருக்கணும்.
ம் ஓ ஓ
வண்டில் கடைகள் எல்லாம் வந்துட்டு பாருங்க. டிராக்டர்லாம் அப்படி இழுத்து கொண்டு போயிருக்கணும் போலையா மணலை.
ம் கொட்டி கொண்டு போயிருக்கேன்.
அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காலை கடை எங்கே நிற்கிறோம்?
நல்லூர்.
நல்லூருக்கு வந்த நாங்கள். நல்லூர் வந்து நாளைக்கு 29ஆம் தேதி வந்து திருவிழா தொடங்க போகுது, கொடியேற்றம் தொடங்க போகுது.
ம்
இன்றைக்கு வந்து நிறைய நல்லூரில் நாங்கள் நிறைய மாற்றங்கள் பார்க்கலாம். ஏற்கனவே சும்மா நார்மலாக காட்டியிருந்தாங்க, என்ன அதை ஸ்டார்ட் பண்ண காட்டியிருந்தாங்க.
அதான் அதான்
இன்றைக்கு 28ஆம் தேதி இந்த காணொலி எடுத்துக்கொள்கிறோம். நிறைய மாற்றங்கள் நாங்கள் உள்ள பார்க்கலாம். அதை பற்றி நிறைய பிரச்சனைகள்லாம் சர்ச்சைகள் எல்லாம் போய் கொண்டு வந்தது. அதுக்கு எனக்கும் அதுக்கும் என்ன மாதிரி இருந்தெல்லாம் தெரியாது. நடந்த சர்ச்சையை நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். உங்களோட கருத்துக்கள் நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம். என்ன பிரச்சனை ஆற்ற பக்கம் சரிதாக வரும் நீங்கள் வந்து சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கும். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சமூக ஊடகங்களை வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் உள்ளே போய் நல்ல சுற்றி காட்ட போகிறோம். சாமியும் வெளியில் வரப்போ நினைக்கிறேன். வந்தா போய் அதையும் வந்து காட்டிக்கொள்ளலாம்.
பாதை பூட்டியாச்சு இன்றைக்கு.
ஏன்னா நிறைய பூசைகள் நடக்குது, பாதைகள் பூட்டியாச்சு, நிறைய புதுசாக எல்லாம் இருக்குது. நாங்கள் பார்த்துக்கொள்ள போகிறோம். யாரும் காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணால் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ காணிக்க போகிறோம். நல்லூரில் அப்படியே காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. மண்ணுகள் எல்லாம் பறிக்க தொடங்கிட்டோம். அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். ஏன்டா வந்து அந்த நடைபாதைகளுக்கு மண்ணுகள் போடுறவ ஏன்னா இந்த சூடுகளுக்கெல்லாம் நடக்க இயலாது. அப்படி வந்து போட்டெல்லாம் நிரப்பியெல்லாம் தண்ணியெல்லாம் அடிச்சுதுன்றவ அந்த இஷ்யூ எல்லாம் நிறைய போகிறது. அதை பற்றி நான் உங்களுக்கு சும்மா காட்டி கொடுப்போம். வந்த இடத்துல வந்து வேற ஒரு காணொலிக்கு வந்து நாங்கள் அப்போ எப்படி செய்து கொண்டு இருந்தாலும் உங்களுக்கு காட்டிக்கொண்டு காட்டிக்கொண்டேன். அதில் பார்த்தீங்கன்னா புகைகளும் மண்ணில் அடிக்கணும் பாருங்க. மாநகர சபையால் நினைக்கிறேன். நுழம்புக்கு நினைக்கிறேன், படியாக தெரியலை. பார்த்தீங்கன்னா மண்ணுகள் பறிக்கிறேன், காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. நிறைய இடங்களை பறிச்சுன்னா அப்படி எங்களை பறிக்கிறேன் பாருங்க. எங்களெல்லாம் பறிச்சு கிடக்கு மணல்கள். இந்த சூரிய ஒளி வந்து கோயிலுக்கு பின்னால் கேட்க பாருங்க, அப்படி நல்லா இருக்குது. தெரியலை, வீடியோவுக்கு தெரியலை கோயில் வடிவா. தண்ணிகளும் அடிக்கணும், வித்தியாசமாக இருக்குது சூரிய ஒளி. இப்போ தெரியுது பாருங்க. பூசைகள் வந்து நடக்குது நல்லூரில். பார்த்தோம்ன்றால் ஒரு பந்தல் போட்டிருக்குது. ஏற்கனவே நான் அந்த கொட்டிலண்டு சொல்கிறேன்ட்டு ஏசி இருந்தவ பந்தல் போட்டிருக்கு. இங்கே டியூஷன் முடிஞ்சு இப்போ தான் பிள்ளைகள் போயினேன். இப்போ தான் இன்றைக்கே கிரௌடான்னு சொல்லாமே.
அதான்
இங்கே வந்து ஆட்கள் உள்ளே போய் காட்ட போகிறோம் ஆட்களை.
டேய் நீ சொன்ன சரி.
என்ன பிரச்சனை? இப்போ நான் நடந்து போகிறேன் இல்லோ, எதிர் திசையில் சூரியன் புழக்கிறார் போட்டுங்களை.
ஆ அதான் ரிஃப்ளெக்ட் பண்ண நீ சொன்ன சரி.
ஆ
ஏன் சொல்லுவோம், பந்தல்ல தான் மரமும் கிடுகும் பின்னுவாங்க.
ஆ கொட்டில்லை
சரி கொட்டில்ல, அப்போ கொட்டில்லான் இது. சில இடங்கள பந்தல் போடுவாங்க, தகரம் போட்டு.
பந்தல் இப்போ வந்து சொல்லியிருந்தவ. இங்கால வந்தவர கடைகள் எல்லாம் இனிதான் இந்த சூடு பிடிக்கும். இங்காலெல்லாம் புதுசாக எல்லாம் செய்யணும். என்ன புதுசாக செய்யணும் பாருங்க.
ம் கடை வந்து வருதாகுமே.
அந்த ஹீல்ஸு, ஹீல்ஸ் இந்த இது அங்கே புதுசாக செய்து கொள்ளினோம்.
ஹீல்ஸ் ஹீல்ஸ் இந்த இருக்கு
இங்கால கச்சாங்கடைகள்லாம் வந்துட்டு ஒன்று ரெண்டு.
பச்சை பச்சை கிடக்கு.
இனி போக போக தான் கடைகள் கூட வரும். என்ன
இங்கெல்லாம் கூட வண்டில்கள் நிற்கும் என்ன.
நான் நேராக காட்ட முடியலையேண்டா சூரியன் எங்களை போட்டு புழக்கிறார் வச்சு. அப்படி இங்கால பார்த்தோம்டா வண்டில் கடைகள், இங்கால பார்த்தோம்டா வண்டில் கடைகளும் வந்து கொண்டு வந்து வச்சுட்டோம்.
வயலில் விட்டால் சூரியன் தெரியலை பெருசாக.
ம்
இங்கால இருக்கிற கடைகள் மற்ற இப்போ இந்த சில இதுகள் ஹோட்டல்கள் இப்போ தான் போட தொடங்கினோம்.
இதை கிண்டி கொண்டிருக்கேன்.
மற்ற நிறைய பார்க்கிங் வந்துடும். இதுகளுக்கு எக்கச்சக்கமாக பார்க்கிங் சுற்றி வர பார்க்கிங்கள் வந்துடும்.
அதுதான் இப்போ பாயிண்ட் மெட்ரோ பஸ் இருக்குல்லோ, அதுக்கு எந்த ரோட்டு நீ மாற்றம் அதுக்குள்ளாலையா?
இப்போயே வந்து அது அங்கால சுற்றி வரும் அந்த டிசிடியை விட இது அதுக்குள்ளால வரும் நினைக்கிறேன். இங்கே வந்து இப்போ வீதி மூடப்பட்டுள்ளது வந்து போட்டாச்சு. உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. இங்கே நிறைய கடைகள் ஏற்கனவே இருக்கிற கடைகள் இருக்குது.
ம்
இதுலேயும் வந்து ஒரு பந்தல் ஒன்று போட்டிருக்கிறேன், பந்தல் ஒன்று போட்டிருக்கிறேன் பாருங்க.
இதான் பந்தல்.
இதில் முருகனும் பிள்ளையாரும் இருக்கிற மாதிரி பந்தல்கள் போட்டிருக்கிறேன். இதில் வீதி மூடப்பட்டுள்ள வச்சிருக்குது. உங்களுக்கு காட்டிக்கொண்டு போகிறேன். நல்ல பெரிய பந்தல் ஏண்டா இது.
ஓ இது பெருசு.
இதுக்கு கொஞ்சம் இளைப்பாறை வெயில் நேரத்துக்கு நல்லா இருக்குடா.
ம்
மத்தியானங்களில் வரைக்கும் நான் இதுதான் பைக் விட்டு நின்று நமக்கு மத்தியானம் வந்து அந்த நேரங்களில்.
ஆ இதுக்கு எல்லா கடையும் இருட்டி.
ஓ நான் இது அந்த இது வந்ததால் இதில் அந்த அட்டுகள் எல்லாம் போட்டிருக்கு போலயே.
ஓ ம் இன்ஜினியரிங், களஞ்சியம், ஹார்ட்வேர்,
மற்ற பார்த்தோம்னா முன்னுக்கு பார்த்தோம்னால் போன முறையும் இது வச்சிருந்த போன முறை தான் புதுசாக வச்ச வேணே. இந்த ஒவ்வொருத்தரா போகிற மாதிரி நடுவால திறந்தா நடுவால நிறைய பேர் போகலாம்.
பேரியர் என்ன? ஓகே,
இந்த ஒவ்வொருத்தரா போகிற மாதிரி இந்த மணி ஒன்று வச்சிருப்போம் அதில்.
அதை அடிச்சு போல போகலாம்.
போய் கால தட்டிட்டு
நீ ஒன்று அடி, நான் ஒன்று அடிக்கிறேன்.
ஓகே. இதில் வந்து அப்படியே நீட்டுக்கு வச்சுக்கணும்.
பாருங்க
ஒன்று காலையும் ஒவ்வொருத்தர் போகிற மாதிரி இருக்கும் பாருங்க. இதில் ஒரு மணியும் ஒன்று தொங்கும் பாருங்க.
அடிப்பா
ஓ
நீ அந்த நீ மணி அடிக்கிறேன் பாத்திய.
இப்படி அடிச்சுட்டு போகலாம். ஓகே, எங்கால பார்த்தோம்னா மண்ணுகளை எல்லாம் பறிக்கணும். ஏற்கனவே உங்களுக்கு காணொலி காட்டியிருப்பேன் இப்படி எடுத்தது.
ஆ
மண்ணுகளை எல்லாம் பறிச்சு கொண்டிருக்கணும்.
இது ஃபுல்லாக ஓப்பன்.
இப்போ உள்ள பூசை நடந்து கொண்டிருக்கேனே.
நீ முதல் காட்டிக்கு ஓப்பன் பண்ணல.
முதல் வந்து ஓப்பன் பண்ணையில் இதில் இருந்த பேரியர் எல்லாமே வந்து கலட்டி போடணும். அது இருந்த இடமே தெரியல எங்கே இருக்குது.
நிறைய மண் கிடக்கு. ம் நிறைய மணல் போட்டு கிடக்கு.
நிறைய மணல் போட்டுருக்கு. கோயிலை கிட்ட போயிருக்கா காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. நீங்களும் என்ன மாதிரி இருந்தாலும் சொல்லிக்கொள்ளுங்க. கொஞ்சம் மணல்கள் பறிச்சிருக்கு பாருங்க. அது தொடர்பாக தான் நிறைய போய் கொண்டிருந்தது. அது வந்து சில பேர் வந்து சார்பாக காய்க்கணும், சில பேர் எதிராக காய்க்கணும். உங்கள்ட கருத்து என்னென்னு சொல்லிக்கொள்ளுங்க. இந்த மண் எடுக்கிறது தொடர்பாக வந்து நிறைய பேர் நிறைய கருத்து சொல்லியிருந்தவ. நான் என்னட்ட கருத்து ஒன்றுமே சொல்லலை, இது பிள்ளையா சரியான்னு சொல்லலை. உங்கள்ட கருத்துக்கள் என்ன மாதிரி இருந்தது, அவ சொல்கிறது சரியா? என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய கருத்துக்கள் இருக்குது. அதை பற்றி நான் ஒன்றுமே பகிர்ந்து கொள்ள விரும்பலை. பாருங்க, உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இப்போ வந்து நிறைய பக்தர்கள் வந்து எல்லாம் தேங்காய்கள் உடைச்சு எல்லாம் தண்டி கொண்டிருக்கிறோம்.
இது இன்றைக்கு அந்த முதல் நாள் பூசி ஆகுமா?
ஓ முதல் நாள் பூசை இந்த மாதிரி இப்போ விடிய வந்து கொடிச்சியில் கொண்டு வந்தவ பாருங்க.
ஆ ஆ ஆ தம்பத்துண்ட.
ஓ கிட்ட வந்தோன்னா சூரியன் இதாக இருக்குண்ணே.
ம் போகிறதுல மாதிரி
இங்கே பார்த்தீங்கன்னா இதில் தேங்காய் உடைக்கிற கற்பூர சட்டி அதில் வச்சிருக்குது. கொடிக்கம்பம் நல்லா தெரியுது, இங்கேருந்து பார்க்கவே தெரியுது கொடிக்கம்பம். நாளை கொடியேற்றம் வந்து என்னால் முடியும் என்றால் நானும் அதை வந்து எடுத்து போட்டுக்கொள்வேன்.
மென்ஸ்
உள்ளே வந்து நாங்கள் காணொலி ஒன்றுமே எடுத்துக்கொள்ள முடியாது. காணொலி எடுத்தால் தடை. நேரம் 6 மணி சரியா சார்? போனேன்
நேரம் nallur தானே டைமிங்.
6 மணி. டைமிங் 6 மணி சரியா 6 மணி பாருங்க.
டைமிங் இந்த
மற்ற திருவிழா நேரங்களெல்லாம் சாமி இதில் வந்து நின்றுவேன் 6 மணிக்கு.
ம் அதான்
அதில் நான் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயமே அதான்.
என்னது?
nallur வந்துட்டு இந்த டைமிங் பிடிச்சிருக்கு. இங்கே வெள்ளைக்காரர் எல்லாம் வந்து நிற்கிறேன் பாருங்க.
ஆ
எல்லாம் ஃபோட்டோக்கள் அடிக்கணும். ஏன்னா யாழ்ப்பாணத்தின் அடையாளமே வந்து nallur தான்.
போலீஸ் பாதுகாப்பு எல்லாம்.
இப்படி நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம். nallur சுற்றி கொண்டு வருவோம் வீதியால்.
அதுதான் நாங்கள் இதில் கொண்டாந்து மோட்டோவை கூட்டினா மோட்டோவை காணையில்
மோட்டர் அந்த ஒழுங்கேக்க நிற்கிதான். இதில் வந்து என்னென்னா நிறைய பேர் சொல்லியிருந்தவ இப்போ அந்த இடங்களில் வந்து மண்ணுகளை ஏற்றினவன் கலவா, அதே மாதிரி இங்கேயும் ஏற்றினோம், இங்கே ஏற்றினோம், நாங்கள் பிரச்சனை நடக்குது, உப்பு தண்ணிகள் உள்ளே வருது, அதெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருந்தது. நிறைய சமூக ஊடகங்களில் நிறைய பலவிதமான கருத்துக்கள் வந்தது. இதில் நான் தெரிஞ்சு கொள்ள விரும்புகிறது மக்களோட கருத்துக்கள் என்ன மாதிரி இருக்காண்டு, பெரும்பாலும் என்ன கருத்துக்கள் வருதுன்னு ஒருக்கா பார்த்துக்கொள்ளணும். இதெல்லாம் மண் புதுசாக போடுறீங்க என்ன இங்கெல்லாம் இங்கே இதெல்லாம் கும்பமெல்லாம் வச்சுருக்கேன்.
ரோட்டுக்கும் வருமல்ல மணல்.
சாமி வழியில் வேற போகுது.
ஓ, ரோட்டுக்கும் மணல் வருமல்லோ.
ஓ போக போக கொஞ்சம் நேரத்தில் கொட்டுவீனா. இப்போ நாங்கள் காடி கொண்டு போகிறோம் பாருங்க.
வெள்ளக்காரர் எல்லாம் சீசன் டைம் என்ன
வெளிநாட்டுக்காரர் எல்லாம் வந்து நிற்கிறோம்.
இந்த வெள்ளக்காரர்
நிறைய பேர் வந்து வெளிநாட்டுக்காரெல்லாம் வந்து நிற்கிறோம். உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன்.
அவைக்கும் இப்போ டேட் தெரிஞ்சுட்டேன். nallur இருந்த டைம் தானே.
அண்ணன் வணக்கம்.
வணக்கம். என்ன மாதிரி நீங்கள் அதில் சுவோடையில் நிற்கிறாங்களே, கொஞ்சம் உங்களுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்க. நான் கொஞ்சம் இங்கிலீஷ் தெரிஞ்சா.
ஓகே ஓகே, நான் போய் அதில் போய் சொல்லிக்கொள்கிறேன்.
இல்லை, இதில் இன்னொன்று இப்போ பார்த்தேன் என்னடா, அந்த லவின்ஸ் போட் இருக்குல்ல, அந்த போட் வந்து மேலே கிடந்த சரி, அது வளமையாக மேலே கிடக்கிற போட்.
ஆ ஆ
ஆ
ஆனால் அதையே விளம்பரப்படுத்தக்கூடாது சொல்லி கீழே கழட்டி வச்சு காடுங்க எப்படி?
சியா
நல்ல விஷயம் தானே அது.
அது நல்ல விஷயம்தான்.
இல்லை, எல்லா இதுவும் மறைச்சு தான் கிடக்கு என்ன,
மறைச்சு தான் இருக்கு. உங்க அதுவும் மறைச்சாச்சு.
எல்லாம் மறைச்சாச்சோ.
எல்லாம் மறைச்சாச்சு, ஒன்றும் இல்லை, எல்லா போட்டும் அடிச்சாச்சு.
இந்த மேல மூடி மறைச்சு கிடக்கு.
அங்கே nallur மயில் அந்த இது மட்டும்தான் தெரியுது.
nallur தான் கிங் அண்டு
இந்த மணியம் மகால் அது மட்டும்தான் தெரியுது.
மையா
மேட்டா அது அங்கே அந்த நல்லூருன்ற பேர் மட்டும்தான் தெரியுது.
நேற்றைக்கு வரைக்கும் அந்த போட் பார்த்தேன். இப்போ வந்து கீழே கிடக்கு.
கீழே கலட்டி வச்சிருக்கு. என்ன வேணும், சாமி வழியில் வருமா?
சாமி இல்லை, சனீஸ்வரர் பைரவர், பைரவரா சனீஸ்வரர் ரெண்டுல ஒரு ஆள்.
ஆ வருவேன். முதல் நாள் பூசை என்ன? ஆ ஓகே.
ரெண்டு ஒரு ஆள் தான்.
நிறைய போலீஸார் எல்லாம் கடமை நிற்கிறோம். மண்ணுகள் எல்லாம் இப்போ தான் எல்லாம் பரவி கொண்டு வருகிறோம். நாளைக்கு
மண்ணை பாருங்க, என்ன வேற லெவலில் வந்திருக்கா.
சர்ச்சைக்குரிய ஒரு விஷயம் என்ன?
சர்ச்சைக்குரிய விடயம். ஆனால் இப்போ என்ன அதிகமாக போட்டுக்காங்க போ கொண்டு போ.
ஓ ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் போடுறது ஒரு நியாயமான விஷயம்.
ஆ போடணும். இல்லை, அதே ஆற்றை தடுத்து மிஞ்ச ஒன்றும் செய்ய இயலாது. ஆனால் இன்னும் அந்த பரப்புறதுக்கான மண்ணுகள் இருக்கு.
இருக்குது. இன்னும் இப்போ தான் பறிச்சு கொண்டு வரணும்.
ரோட்டுக்கெல்லாம் போடுவாங்க. என்ன நீ ரோட்டு போடுற இல்லையா? நார்மலாக தான் நடக்க நடக்க பிறகு
ரோட்டில் லைட்டை நாங்கள் நடக்க நடக்க பெறவும், நடக்க நடக்க பெறவும். ஆனால் ரோட்டுக்கு போட்டால் தான் அந்த பிரதட் அடிக்கிறார்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும்.
ரோட்டு பிரதாட்டு அடிக்க இந்த பகுதியால் பெரிய சொல்லிட்டா அப்படியே வர வேண்டியா?
இந்த பகுதி தான் அடிப்பினோம்.
ரோட்
என்ன நாங்கள் மாவட்டபுரத்துக்கு போனாங்க.
ஆ
அப்போ காலே வைக்கல. அது மாவட்டபுரம் கந்தசாமி கோயிலில் தண்ணி அடிக்கிறதுல தண்ணி அடிப்பாங்க.
தண்ணியே அடிக்க மாட்டாங்க.
அப்போ தான் அடிப்பினேன் தொட தொட.
காஞ்சிரும்.
அதுவும் அந்த தண்ணி வேறவே சுழனி மாதிரி இருக்கும். சரி ஓகே, நான் ஒரு சுற்றி கொண்டு வரேன். எப்படி உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன் பாருங்க. இப்போ வந்து எல்லாம் கும்பங்கள் எல்லாம் வச்சிருக்கணும்.
டிவி சேனல் இந்த கேமரா எல்லாம் வந்து லைவ் வேணும்.
கேபிட்டல் தரிசனம் வைக்கிற வேணும். இதுலேயே வந்து பார்த்தோம்னா ஒரு இலங்கை வங்கியும் இருக்குது பக்கத்துலேயே. நீங்கள் தேவை என்றால் இலங்கை வங்கியில் எதுவும் காசு எடுக்கணும்னா நல்லூருக்கு அடுத்து பக்கத்தில் ஒரு உயர்தர சைவ உணவகம் ஒன்றும் இருக்குது. அதை வந்து லவின்ஸ் என்ன
இந்த போட்க்கு தான் நான் இப்போ நோட் பண்ணுறேன் சொன்னேன்.
போட்டை கலட்டி கீழே வச்சுட்டேன்.
நாளைக்கு இதில் இந்த 25 நாளுக்கு நான் தான் கிங்.
இதுக்கு அந்த அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்றும் வைக்கிறே இல்லை. இங்கே இதுலேயே வச்சு ஓலை வச்சு இதாண்டி இருக்கணும் என்ன இந்த களிப்பு கழிக்கிற இல்லை, இந்த தென்னங்குருத்தெல்லாம் வச்சு செய்தி ஏதோ செய்திருக்கணும்.
ஓ ம் ஓ ஓ மாதிரி அப்படியே.
இன்றைக்கு வந்து சண்டேஸ்வரா சனீஸ்வரா தெரியல, எனக்கு வடிவாக தெரியல. யாரோ ஒரு ஆள் வந்து வெளி வீதி வருவார். பிரதட்டி அடிக்கிறது இந்த இதால் தான் அடிப்பினோம்.
ம் மணல்.
மற்ற வந்து நாங்கள் மத்தியான நேரம் நடக்கிறாண்டா இதுக்காக தான் கூட நடக்கிறோம். நாங்கள் ரோட்டுக்கு ஏற மாட்டோம், ஏன்னா ரோட்டு வந்து வெக்கையாக இருக்கும்.
ம்
அதுதான் நல்லா மணல்கள் கொட்டி இந்த முறை தாராளமாக கொட்டியிருக்க மாதிரி எனக்கு கண்டா தோணுது. நல்ல மனமாக வந்து போட்டிருக்கிறோம்.
மற்ற முதல் நாளும் இல்லோ இனி வேஸ்டேஜ் இருக்காது.
ஓ இனி போக போக நடக்க நடக்க தான் எல்லா இடம் பரவி வரும். அந்த ஒரு பக்தி இசை ஒன்று போய் கொண்டிருக்கும். என்ன எங்களெல்லாம் கொடிச்சீலையெல்லாம் காட்டியிருக்கு பாருங்க.
ஆ
ஒருக்கா இடையக்கு அங்காளம் ஒருக்கா காட்டணும். இப்போ கடைகள் போட்டு கொண்டு இருந்தாங்க. மற்ற வந்து நாங்கள் அந்த ரியோவாட வர்ற பாதை வந்து மறைச்சிட்டோம், ப்ளாக் பண்ணிட்டோம்.
பிளாக்.
வேண்டாம், அதுவும் வந்து முதல்ல வந்து மறைக்க வேணான்னு ஒரு கேள்வி வந்து இருந்தது, கேட்டிருந்தவ. ஆனால் அதுக்குரிய விளக்கங்கள் எல்லாம் சரியான முறையில் கொடுக்கப்பட்டு அந்த பாதையை வந்து மறைச்சிட்டோம். வேண்டாம் வந்து நிறைய ஆட்கள் விரைக்க ஆலயம் வந்து ஒரு இதாக இருக்கும். வேண்டாம் வாகனமும் பெறுது ஆட்களும் பெறுதுன்றா ஒரு சிக்கலாக இருக்கும். இங்கால பார்த்தோம் என்றால் கோபுரத்தை காட்டிக்கொள்கிறேன்.
இப்போ என்ன பில்டிங்ல எல்லாம் 5G tower வருமாடா?
ஆ
பில்டிங்லேயும் 5G tower எல்லாம் கூட வலிக்கிட்டாங்களா?
அதில் அதே ஃபைவ் டவரு
அப்படி அது மாதிரி கிடக்கான என்னன்னு தெரியல.
என்னன்னு தெரியல. இங்கால பார்த்தோம்னா அந்த தெற்கு வாசல் வீதிக்கும் அந்த முன்னான் மாதிரி கேட் வச்சிருந்தேன் பாருங்க. சின்ன கணக்கான வீதி, அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கணும்.
பேரியர்.
இந்த முறை புதுசாக இருந்த இதுக்கு வச்சிருக்கணும் பாருங்க.
ஒரு ஆள் மோட்டர் சைக்கிளை வெயிட் பண்ணது விடுவாங்களா இல்லையா?
வெளியில விடுவினமா இல்லையா? இப்போ நாங்கள் போகிறோம்டா, நாங்களும் போகணும்டா வெளியில.
அவரால் அங்க
ஏதால அதான் எதால போகிறோன்னு தெரியல.
விடத்தானே உள்ளுக்கு வந்தாக்க வெளியில விடத்தானே வேணும்.
சாமி வர்றதுக்குள்ள நாங்கள் வலிக்கிட்டு வரோம்.
எல்லாட்டும் இந்த இதுல ஒரு வீலிங்க மணி மேலாட போலாம் தானே.
வீலிங் அவ்வளவு பண்ணுவீங்க அதுக்கால. இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து இந்த கொடிச்சீலைகள் கட்டியாச்சு. இந்த கரையெல்லாம் மணல்கள் கொட்டியாச்சு. அப்படியே லைனுக்கு அப்படியே மணல்கள் கொட்டியாச்சு பாருங்க. நாங்கள் இப்போ இதை சுற்றி காட்டிக்கொள்ளணும்னு தான் வந்து நாங்கள் இங்கெல்லாம் பந்தல்கள் போட்டு கொண்டிருக்கிறோம். இந்த முகப்பு அதெல்லாம் போட்டு கொண்டிருக்கிறோம். ஒரு அதுக்கால என்ன பண்ண வெளியில் போட்டு வருவோமா?
ஓ
இது இந்த முகப்பு வித்தியாசமாக இருக்குல்ல?
ம் அந்த அந்த முன் கோயில் மாதிரியே இதுல போட்டிருக்கு ஃபெஸ்டிவல் ஸ்பெஷல்.
இந்த முறை மட்டும்தான் வந்து போடினோம் நினைக்கிறோம். அந்த முகப்பு கோயில் மாதிரியே அந்த முகப்பு போடினோம் பாருங்க. இந்த முறை வித்தியாசமாக இந்த முறை போடினோம். இதுலேயும் அந்த நிறைய குடங்கள் வச்சிருக்குது. இதெல்லாம் நாங்கள் வெளியில் போகணும். இங்கே பைக்கில் போய் நம்ம டப்பன் இருக்க அந்த கடை தொகுதிகள் இப்போ போட்டு கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி காட்டிட்டு வருவோம் என்ன.
ஆனா இப்போ ஒரு கடை ஃபுல்லா வர்றது மஞ்சள் தூப்புறது தானே.
ஓ பிறகுதான் நிறைய கடைகள் வரும். இப்போ சும்மா நார்மலாக கடை தொகுதியை காட்டி கொஞ்சம் எல்லாம் நிறைய குடங்கள் அதெல்லாம் வச்சுக்கணும் சாமிக்காக. நாங்கள் பார்த்துக்கிட்டு போவோம்.
இன்னும் முடியல கட்டி
ம்
அங்காளி பக்கம் கட்டுப்பட போதும் மற்ற சைடு.
ஆம் போல இதெல்லாம் கொண்டாந்து வச்சுக்கணும் பாருங்க.
இதுக்கு இனி ப்ரோக்ராம் நடக்கும்.
இதுகள் அந்த கலை அந்த இதுகளை அரங்கேற்றம் எல்லாம் செய்கிறவே இல்லை, அரங்கேற்றங்கள் அதெல்லாம் செய்வினோம்.
ஓ
இப்போ நாங்கள் இப்போ போய் கடையில் காட்டிக்கொள்கிறேன். இதே வீதி மூடப்பட்டுள்ளதாண்டு போர்டு வச்சிருக்கு. நாங்கள் முதலே வந்துட்டோம். பின்னர் டைம் வந்து நாங்கள் உள்ள வேற ஒரு கடை காணொலிக்கானே வந்திருந்தாங்க.
ம் அங்கேயே மூடியாச்சு.
இல்லை சரவணா டெக்ஸ் அதெல்லாம் இருக்குது பாருங்க. இங்கெல்லாம் பார்சல்கள் வந்து இறங்குது. அடே பார்சல் வந்து இறங்குது பாருங்க.
ஆமா
நிறைய பார்சல்கள் பாருங்க.
நல்லூருக்கு என்னை விற்கணும் இல்லை.
ஓ 25 நாளும் ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் ஏரியாவுன்னு சொல்லலாம் என்ன இந்த இடத்த.
ம்
இதில் ஒரு கோயில் இருக்கு என்ன?
ஓ சிவன் கோயில் என்று சொல்றேன் நினைக்கிறேன். ஆ
ஓ ஓம் நமச்சிவாயாண்டலி இருக்கு சிவன் கோயில் உண்டு. அதுலேயும் பூசைகள் நடக்குது இந்த நேரம்.
சிவ சிவா.
அப்படியே நேராக போனோம்னா கடைகளுக்குரிய ஏற்பாடுகள் நிறைய செய்து கொண்டிருக்கிறோம். அதே வந்து இருக்கா நார்மலாக காட்டிக்கிறோம். அளவுக்கு பெருசாக இல்லை, நார்மலாக ஒரு சில ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறோம். அதிலே உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அப்படியே போட்டு போய் அப்படியே சுற்றிட்டு நாங்கள் காலையில் டிரைவ் செய்யலாம். சும்மா இந்த இதுகளை அந்த ஏற்பாடுகளை உங்களுக்கு காட்டிக்கொள்ளணும் தான் வந்து நாங்கள்.
இதுக்கு அந்த குரோஸ் வைத்திய அதிகாரி பணிமனை, சுகாதார வைத்திய அதிகாரி பணி.
சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை இருக்குது. இப்படி நாங்கள்
ஒரு ஆம்புலன்ஸ் ரெடியாக நிற்குது. ஏண்டா
ரெண்டா அந்த சன நெருக்கடியானதுக்கு அது கட்டாயம் முக்கியம்.
தேருக்கு தேருக்கு தானே முழுங்கள்
இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஒரு கடை ஒன்று போட்டு நம்ம பாருங்க. இப்போதான் எல்லாம் சாமான்கள் நிரப்பி கொண்டிருக்கணும். வண்டில் கடைகள் எல்லாம் வந்துட்டு பாருங்க. கச்சான் கடைகள், இந்த இதில் ஒரு கடை பாருங்க.
விளையாட்டு ஜாமான் கடை வந்துட்டா. டாய்ஸ் கடை,
நிறைய கடைகள் வந்து கொண்டிருக்கு. இந்த டோய்ஸ் கடையெல்லாம் அப்படியே நிறைய கடைகள் இங்கே பாருங்க. இதில் மணல்கள் எல்லாம் கொட்டி, கிரசர் எல்லாம் கொட்டி கடைகள்.
கேஸ் சிலிண்டர்லாம் வந்துட்டு கச்சாம இருக்க.
அதுக்கெல்லாம் வந்துட்டு பாருங்க. நீங்கள் கச்சான் கடை இதில் பெருவாக அந்த கச்சான்கள், தேன்முறுக்குகள் அதுகள் விற்கிறது. அங்கே நிறைய கடைகள் வந்துடுது. இங்கே பாட்டும் எங்கே போகுது.
அங்க ரியோ, இனி ரியோவுக்கு சீட் பிடிக்கிறது கஷ்டம்.
சின்னன்னை ஸ்வீட் ஹவுஸா. உங்கள் ரியோ பக்கம் பெரிய பெரிய கொட்டில்கள்லாம் பெரிய பெரிய பட்டாக்கள் எல்லாம் வந்து நிற்கிது பாருங்க.
லிங்கத்துக்கு சீட் பிடி.
இதில் பார்த்தோம்னா தியாக தீபம் ஸ்ரீவனனான நினைவாலயம் இதில் இருக்குது. இந்தியாலையும் கடைகள் எல்லாம் வந்து ஏலத்தில் போனதுன்னு அப்படியே ஃபுல்லாக உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன்.
ம்
காட்டிட்டு அப்படியே இருக்க நல்ல மிச்ச பக்கத்தை சுற்றி காட்டிக்கொள்வோம். இதான் லிங்கம் எல்லாம் இருக்கேனே.
ஓ லிங்கம் அது அதோட க்ளோஸ்
ஓகே, இதுக்காக போனோம்னா இதால் nallur போயிடலாம், அதில் க்ளோஸாக இருக்கும்.
5X.
இதை வந்து நாங்கள் வந்து கடைகளை காட்டிக்கொள்ள வந்து நாங்கள். ஓகே, இப்படி அங்கே போய் பார்த்துக்கொள்வோமா? இப்படியே கோயில் அடிக்க வந்துட்டோம். பாட்டு கேட்குது. நான் கோயிலில் சத்தம் பாட்டு சத்தம் கேட்குது.
அதுதான் இட்லி தோசை மாவு
நீங்களை வந்து கரும்பு பானை இருக்குது. நாங்கள் ஏற்கனவே அந்த காடை காடி கொண்டு போனாங்க. இதில் வந்து இதில் இருந்தால் நாங்கள் யூடியூப் வீடியோ எடுக்கிறோம் காடி கொண்டு போனாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எங்களை மணல்கள் கொட்டியிருக்கு. அந்த கழிப்புகள் இதில் செய்திருக்கிறேன் பாருங்க. உங்களை காட்டிக்கொள்கிறேன். லவுட் ஸ்பீக்கர் சவுண்ட் பெருசாக கேட்குதுண்டா?
பெருசா கேக்குது, இதுலதான் கிடக்குது,
பெருசாக கேட்குதா? நானும் பெருசாக கேட்குறேன், பெருசாக கதைக்கிறேன். ஆனால் சரி வரையில சமாளிக்க முடியலை.
கஷ்டம் போல கிடக்குது.
இங்கே இந்த இது வந்து வித்தியாசமாக இருக்குல்ல முன்னுக்கு. அந்த கோயில் செட்டப்லேயே செய்திருக்கிறேன் அந்த இதில் வைக்கிறதுக்கு.
ஓ தேர் மாதிரியும் இருக்கு.
ஓ, நாதஸ்வர சத்தம் தான் கேட்குது. அதை தாண்டியும் வந்து உங்களுக்கு நான் கதைச்சு கொள்கிறேன், கேட்க மாட்டேன் நம்புகிறேன். அப்பாடியே குறைச்சிட்டேன்.
கோயில் கோபுரம் அகலமா இருக்குது.
ஓ, இது வந்து வடக்கு வாசல் தானே என்ன?
மொத்தம் வேணாம், மொத்த கோபுரம் nallur.
அங்கால மேற்கு, இது வடக்கு. இதில் வந்து மணல்களை துப்புரவு செய்யணும் பார்த்தனியோ. அந்த அதுக்கு இருந்த இதுகள் வந்து கல்லுகள் எல்லாம் துப்புரவு செய்தெடுக்கணும் மணல்கள்.
அதுக்கெல்லாம் நடப்போம், இதுக்கு குத்து. ம்
இங்கால இப்போ தான் எல்லாம் பரவி கொண்டு போயினோம். அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இங்கால பக்கம் வாசலுக்கு வந்து இது வைக்கல என்ன அந்த டிசைன், அந்த இது வைக்கல, அந்த கம்பி இது வைக்கல.
ம் நார்மலாக தான் இருக்கு.
வருங்காலத்தில் வைக்கலாம் நினைக்கிறேன். நல்ல ஒரு மொத்தமாக போட்டிருக்கணும் நம்ம மணல்.
ஓ 25 நாளுக்கும் சேர்த்து
இங்கால இன்னும் பெறவே இல்லை.
இதில் தான் இருந்து விளையாடுறது சின்ன பிள்ளைகள். உங்களை பரவே இல்லைடா, வாடா இஞ்சால.
நாங்க பெரிய விடுவோம் நடந்து.
இங்கே இன்னும் பரவு படையில் பாருங்க, காட்டிக்கொள்கிறேன்.
இதுக்கு என்ன மணல்லாம் இது?
ஓ, இதுக்கே பேரும் பரவு படம் லைட்டாக மேலோட்டமாக தான்.
ம் இதுக்கு காப்பேட் பெறாது தானே.
இந்த கோபுரத்தை காட்டிக்கொள்கிறேன் பாருங்க.
ஒருத்தர் நல்ல குளிர்மைக்கு.
இல்லை, அதில் நேரம் ஒரு கோயில் உண்டு, என்ன சின்ன கோயில்.
ஓ குட்டி சுத்த வேற கோயில் தான் nallur.
அது நல்ல ஒரு நல்ல ஒரு புது பெயிண்ட் அடிச்சிக்கணும் அந்த கோயிலுக்கும்.
அங்கே பின்னுக்கு பிள்ளையா கோயில். இதுக்கு ஒரு சின்ன துண்டு
இதுக்குள்ள ஒன்று வருது பாருங்க.
மடம் மாதிரி. ஓ கோயில் தானே.
இங்கே அந்த பாவை கட்டி அடிச்சு கொண்டு போயிருக்கணும்டா. இங்கே இந்த கோயிலுக்கு முன்னுக்கு அந்த செய்கிற அந்த சில சடங்குகள் செய்கிற அது தெரிஞ்சிருக்கும்.
ஓ பைக்கோல ரிச்.
இங்கே எல்லாமே கட்டுமான பணிகள் நடக்குது நல்லூருக்கு. இந்த பிரேச வாக்கள் சொல்லி இந்த மணல்கள் எடுத்து நல்லூருக்குரிய கட்டுமான பணிகள் செய்கிறதுன்னு சொல்லியிருந்தவன். முன்னுக்கும் ஏதோ அதில் ஒன்று கட்டியிருந்தவ புதுசு அண்டையை பார்த்து நாங்கள் இல்லை கட்டி கொண்டு வந்த வேண்டு.
ம் ஓ ஓ ஓ
இந்த கோயில் நல்ல பெயிண்ட் அடித்து நல்ல அழகாக இருக்குது பாருங்கள். அது எல்லாருமே வந்து இதுகளை வச்சு இந்த பிரதேசத்துக்கு இருக்கிற வீதிக்கு இருக்கிற ஆட்கள் வந்து இல்லை நிறவிடம் எல்லாம் வச்சு நிற்கணும், காவல் நிற்கணும். இங்கால வந்து பார்த்தோம்னா இந்த பாதையெல்லாம் இப்போ இந்த டைம் தான் திறந்துருக்கும். இல்லாட்டி ஃபுல்லாக அந்த இது கூட அடைச்சிட்டு வேணும். இதுக்கு வரவே இல்லாதானே.
ம் 60
நீங்கள் இதெல்லாம் கட்டியிருக்கோங்க, முதல்ல கட்டடம் கட்டியிருக்கணுங்க, இதில் கட்டியிருக்கணும்.
எங்க? ஓ இது மணி கோபுரம் தானே?
அப்படியே மணிக்கு ஒரு மாதிரி தான் கிடக்கு. இதில் பார்த்தோம்னா இந்த 63 நாயன்மார் குரு பூசை மடமான் இருக்குது.
சைடால வர்றது.
அப்படியே டிராக்டரில் அப்படியே இழுத்து கொண்டு போயிருக்கணும் போல, ஏன் மணலை
ம் கொட்டி கொண்டு போயிருக்கேன்.
அப்படியே போகுது. குறிப்பாக அந்த மரத்துக்களை தான் சின்னங்கள் விளையாடுறது.
ம்
அந்த மரம் முதலுக்குள்ள தான் விளையாடுறது. எங்களை எல்லாம் இதுகளை எடுக்கிறதுக்காக வீடியோ கவர் பண்ணுறதுக்கு எல்லோரும் வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும். ஓகே, நாங்கள் அப்படியே சுற்றி காட்டிட்டோம் உங்களுக்கு என்ன மாதிரி என்பதை வந்து சுற்றி காட்டிட்டோம். இப்போ நேரம் வந்து 6 மணி தாண்டி கொண்டு போகுது. இப்படியே நாங்கள் வந்து போய் பை என்னது
சோப்பு சோப்பா தெரிகின்றதா? சோப்பு சோப்பாக ஏண்டா நல்லூருண்ட.
ஓ அந்த nallur அந்த இதுக்கு தொண்டு செய்கிறார்கள் என்ன.
ம்
ஓகே, இப்படியே நாங்கள் வந்து வலிக்கலாம் நினைக்கிறேன். பூசைகள் நடந்து நான் சாமி வழியில் வரையில.
ஆறு காலம் அது மேலே மணிக்கூடு கிடக்கு.
மேலே இருக்க நான் மணிக்கூடு அதில் மணிக்கூடு இருக்க காட்டிக்கொள்கிறேன்.
அந்த கிடக்கு ஆறு காலம் ஆகுது.
நேரம் 6:15, இன்னும் 15 ஆகையில்.
என்ன இந்த மெட்டை கம்பி கொஞ்சம் இறங்கி போச்சு.
ஓகே, இதெல்லாம் வந்து மலர்கள் கொட்டுவினம். கொட்டினோடனே இப்படியே தொடர்ந்து வந்து பூசைகள் நடக்கும். 25 நாளும் வந்து உண்மையிலே வந்து ஒரு பெரிய அளவில் நடக்கக்கூடிய ஒரு இடம். நயினாதீவு எப்படியோ அதான் யாழ்ப்பாணத்தில் மையத்தில் இருக்கிற நல்லூர்ன்றது ஒரு ஃபேமஸான இடமா இருக்கும்.
ம்
நாங்கள் தொடர்ந்து வந்து பூசைகள் கொடியேற்றங்கள் அதனால வந்து பூசைகள் எடுக்கல் வேண்டாம் எடுத்து போட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இப்படி நாங்கள் காட்டிக்கொண்டு வலிக்கிறோமே.
ஓ
எங்கே பைக் விட்டது?
பைக்கை நீ தேடி பிடிக்கணுமே.
பைக் தேடி பிடிக்கணும். வாங்க போ.
அதுதான்.
இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கொண்டிருக்கணும். நிறைய மக்கள் இன்னும் வந்து கொண்டிருக்கணும்.
ஆ
போய் காட்டிக்கொள்கிறேன் பாருங்க.
5G டவரெல்லாம் கிடக்கிறப்ப நீ
5G tower அண்டை காட்டினாங்க. இப்போ இதுலேயே ஒன்று இருக்குது, அங்காளி பக்கம் ஒன்று இருக்குது. 5G tower அங்கே அதில் டவர் இருக்குது, காட்டிக்கொள்கிறேன்.
பின்னுக்கு முன்னுக்கு.
அது யாருக்கு பிரியோசனம்? எங்களுக்கு அப்லோட் பண்ண பிரியோசனம் வேணே.
ம் அரே நீ இங்கே லைவ் போடுறாக்கள்.
ஓ, லைவ் போடுறாக்களே பிரியோசனம். ஓகே, இதுக்கு தான் நாங்கள் போய் தேடி பிடிக்கணும். அந்த சாமி வேறு
ம்
இதை நாங்கள் இப்போ போய் தேடி பிடிக்கணும். அந்த பைக்கை எடுத்துகிட்டு அப்படியே திறந்து கொள்வோம்.
எந்த ஒழுங்கு கேட்கிறாரு?
கேட்போம் வீட்டை.
அங்க நிக்குது, அங்க நிக்குது.
அங்கே உள்ளே நிற்கிறேன், கேட்ட தொடர்ந்து கொள்வோம்.
அதே வீட்டுக்கு பக்கம் அங்க நிக்குது.
ஓகே, நாங்கள் வந்து வேலைக்கு வந்ததில் பைக்கில் வந்திருந்தோம். நாங்கள் அப்படியே வலிக்கிட போகிறோம் பாருங்கள்.
இன்கமிங் வந்தாச்சு, அவுட் கோயிங் போடுறாங்க நிக்கிறேன்.
அவுட் கோயிங் போகிறோம். நாங்கள் தான் இந்த நேரம் வீதியில் பைக் ஓடிக்கொண்டு போகிறோம். இன்னொரு 4 பைக் நிற்கிது. பறிச்சு மறைச்சு கேட்கும் போது ஓடி போயிடுவோம்.
இல்ல எல்லாரும் ஒரு மாதிரி பாக்கணும்.
அதான் இவங்களாட்ட பைக்கில் நாங்களாம் நடந்துருக்கிறோம், இவங்களாட்ட பைக்கில் போகிறாங்கன்னு எல்லாரும் ஒரு மாதிரி பாக்கினோம்.
நாளை முதலே வந்துட்டோம். அதான் நான் குறுக்க வந்தா கோவம் அடிக்கலாம்.
ஃபோன் அடிக்காத ரெண்டாலும் ஒரு இதுதானே. ஓகே,
நாங்களும் இருக்க அந்த முருகனை அந்த சுவாமி வேற முதல்ல இருக்க செக் பண்ண வெள்ளோட்டம் வெள்ளோட்டம் எதுக்குள்ளால விடுவோம்.
வாகனத்தில் விளம் வர்றவன வெள்ளோட்டம் கொண்டு பார்க்குறவன இதால் போயிடலாம், அதால் தான் விடணும். ஒரே ஒரு பாதை அவுட் கோயிங் வந்து ஒரே ஒரு பாதை தான்.
அதான்
அந்த பாதையில நான் அவுட் கோயிங் போகலாம். நாங்களுக்கு அப்படியே போய்க்கொள்ள போகிறோம்.
இனி விட மாட்டாங்க.
இனி விட மாட்டாங்க.
இனி 25 நாளைக்கு
நேரையும் போகலாம், அவுட் கோயிங் இதாலேயும் போகலாம். இதால் போவோமே, இதுக்கால நாங்கள் போய்க்கொள்ளலாம்.
இதெல்லாம் போகும்.
இந்த வளைவு வந்து நல்லா இருக்கு.
வீதி மூடப்பட்டுள்ளது ப்ரோ,
இங்கே எத்தா போகிறோமே நாங்கள். அதை கரையால் போ,
ரோட் க்ளோஸ் ப்ரோ.
இந்த கரையால் போவோம். கவனம், இதுவாக
ரங்கா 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 ரங்கா.
இறங்க மாட்டேன் நான். ஓகே ஓகே, இந்த பாதையெல்லாம் வந்து நாங்கள் அங்காலையும் அந்த பந்தல்களை சும்மா உங்களுக்கு காட்டி கொண்டு போவோம் தான்.
அடுத்த வீதி மூடப்பட்டுள்ளது.
அப்படியே காணொலி எடுத்துக்கொண்டு போகிறேன். எப்படி இருந்தேன் உங்களுக்கு அந்த நான் தான் உங்களை கூட்டியிருந்தேன்.
அப்படி எஸ்டிஎஃப் நிற்கிறாங்க,
எங்களை எஸ்டிஎஃப்எல் அடிக்கணும்.
ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ்.
நான் நேராக தான் போய் தானே.
எதால நீ நேர
சரி, நாங்கள் நேராக போய் கொள்வோம். வீட்டை தானே குறை நெஞ்ச நிற்க புரியல.
இங்க உனக்கு ஐஸ்கிரீம் எடுத்து தருவோம்னு பார்த்தேன்டா.
எங்கே அங்கேயா?
ஓ லிங்கத்துல குடிக்க போறியே?
சரியா,
ரெண்டே தான் லிங்கத்துல ஆறுதல இருந்து குடிக்கலாம், அதுக்கப்புறம் குடிக்கலாம்.
ஆறுல இருந்து குடிக்கலாம் என்ன? ஓகே ஓகே, அதுக்கு போகலாமோ?
போகலாம் போகலாம், லிங்கத்துக்கு போகலாம். அந்த இதுல ஆட்டோலாம் நிக்குது, இந்த சிபி இல்லாம வந்து நிக்குது.
எங்களை வந்து சும்மா தூரம் இருந்து காட்டினாலும் இப்போ பைக்கில் வந்து காட்டுறேன் வேணே.
இது வரைக்கும் வரலாம்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு இப்போதைக்கு
லிங்கத்துலேயும் இதை வேலைகள் நடக்குது,
லிங்கம் வேலை எனக்கு இந்த இதான் நிறைய சீட் நிறைய இது போட்டுருக்காங்கடா கதிரை.
வேலை நடக்குது. நீங்கள் தான் பைக்கில் வர்றீங்க.
இல்ல கதிரையும் நிறைய போட்டிருக்காங்க முதல்ல விட.
நிறைய நிறைய போட்டிருக்கேன். நம்ம காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. அதுவும் வேலைகள் நடக்குது. இந்தியாவிலையும் வந்து கொட்டில்கள் எல்லாம் போட்டு வேலைகள் நடந்து கொள்ளுது. இதில் வந்து மண்ணுகள் எல்லாம் போட்டு ரோலர் பிடிக்கணும் வேணா. இது வந்து நாங்கள் ஐஸ்கிரீம் குடிச்சிட்டு போகிறோம். இருட்டுப்பட்டு போச்சுடா. ஐஸ்கிரீம் குடிச்சிட்டு வலிக்கிற இருட்டுப்பட்டு போச்சு. இங்கே ரியோ இருக்குது பாருங்க. எங்களுக்கு காட்டி கொண்டு வரோம். இப்போ நிறைய ஆட்கள் வெளியே இரவு டைம்.
இந்த கடைக்காரர் தான் நல்ல இது சைவ கடை.
ஓ ம், சைவ கடைகளுக்கு வந்து நல்ல ஒரு பிஸ்னஸாக இருக்குது. நிறைய இடங்களுக்கு மண்கள் எல்லாம் போட்டு அமர்த்தி கொடுக்கணும் வேணா. பாருங்க, இதில் வந்து டோய்ஸுகள், பெரிய பெரிய கொட்டில்கள் எல்லாம் உறக்கப்படுது. என் பிஸியாக இருக்கும் கொஞ்ச நாளைக்கு, 2 நாளைக்கு அந்த கொட்டில் போடுற பிஸி இருக்கு வேணா.
இதுக்கு வந்து கடைக்காரரை தவிர நாங்கள் இப்போ பைக்கில் போகிறோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் போய்க்கலாம். இனி வந்து பாஸ் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் உள்ளே வந்து பைக்கில் போய்க்கொள்ளலாம். காட்டிக்கொள்கிறோம் பாருங்க. ஓ, இப்போ நாங்கள் இந்த பகுதியால் போகிறோம். இனி போலீஸார் எல்லாம் கடமையில் இருக்கிறோம். பாக்கியங்கள் எல்லாம் தொடங்கிடணும் வேணா கட்டி கட்டி.
வானம் ஓடுறான்.
இனி போக போக கிட்ட நெருங்க நெருங்க வாகனம் தான் சிக்கல். நாங்கள் இதில் வந்து பைக் வாக்கிங்கள் எல்லாம் தொடங்கி இருக்கிறோம். இங்கே பாருங்க பந்தல்கள். ஏற்கனவே நாங்கள் காட்டி கொண்டாங்க. ஏற்கனவே முழுமையாக போடப்பட்டிருந்த பந்தல்கள் தான் இந்த பந்தல்கள். இந்த கோயிலெல்லாம் உங்களுக்கு காட்டியிருந்தாங்க. இனி போக போக இன்றைக்கு தானே நாளைக்கு தானே தொடங்குது. இதுகள் தண்ணீர் பந்தல்கள், தண்ணீர் டேங்குகள் சில பேர் வைப்பினோம். எல்லாம் கழுவி வச்சு நம்மளோட டேங்குகள் உங்களுக்கு அதில் தெரியுது எல்லாம் உண்டு. என்ன இதுக்கு அந்த பந்தல்கள் இருக்கிறதால வாகனங்கள் க்ராஸ் பண்ணி தான் சிக்கல் என்ன.
டைப் பண்றது
சைட் பண்ணுற கரைச்சல் இல்லை. தண்ணி நிறைய ஓடி கிடக்கு.
அதான் தெரியல. 30 ரெண்டே அடிச்சு போட்டாங்க.
ஏன் தண்ணி இவ்வளோத்துக்கு ஓடினது? அதெல்லாம் பேரியர் வச்சு கிடக்கும். அதில் வேலை நடக்குது.
பரவாயில்ல.
இதில் அந்த தண்ணீர் இதெல்லாம் வச்சிருக்கு, டேங்க் எல்லாம் வச்சிருக்கு. அது ஹார்ட் வேற என்ன.
பரவாயில்ல விட்டா மேல இருக்க.
சரி, சோடிக்கு நம்ம இருக்க காட்டிக்கொள்கிறேன். வந்து வேலைகள் நடந்து கொண்டிருக்குது.
ரைட்டு.
லைட்டுகள் எல்லாம் போடணும் என்ன. ஓ, அந்த பந்தலுக்கு வந்து லைட் போட்டிருக்கு பாருங்க.
இதுதான் கடைசி. இதுல
ஓ, இதுதான் கடைசி பந்தல்.
எல்லாம் முதலாவது பந்து ரெண்டு சொல்றேன்.
அங்கேருந்து வேக முதலாவது திருப்பி போன விட கடைசி. உண்மையிலே முதலாவது பந்தல தான் சொல்லணும். லைட்டு எல்லாம் போட்டு நம்ம பாருங்க. எல்லாமே தண்ணீர் பந்தல்கள் தானே என்ன.
சாகசாமி.
சரி, ஓகே. நீங்களும் காணொலி பார்த்துருப்பீங்கள். என்ன மாதிரி இருந்தாலும் சொல்லிக்கொள்ளுங்க. காணொலி என்ன மாதிரி இருந்தாலும் சொல்லிக்கொள்ளுங்கோ. மறக்காம நிறைய இதுகள் வந்து கேட்டிருந்தாங்க. அந்த இஷ்யூ சம்பவத்தை பற்றிலாம் கேட்டிருந்தாங்க. சர்ச்சையாக போய் கொண்டிருக்கோம், அதை பற்றி கேட்டிருந்தாங்க. என்ன சொல்லிக்கொள்ளுங்க. ஓகே, நாங்கள் மீண்டும் அடுத்த நாள் சந்திப்போம். நீங்கள் வந்து மறக்காமல் ரெண்டு பேரும் சேனலையும் வந்து Karan Explore Jaffna ரெண்டு சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. Okay, bye.